ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு 31 சைஸு பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது 31 inch chest round, waist round வந்து 26. இந்த அளவுக்கான ஒரு கட்டிங் தான். பார்த்தீங்கன்னா கீழே இது ஃபோல்டிங்க்காக நான் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணுறேன். 26 வந்து நம்ம பிரிக்கும்போது 6.5 இன்ச்சு வருது, ப்ளஸ் 1 இன்ச்சு டாட்டுக்காக, அப்போது 7.5 இன்ச்சு வருது. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு சீம் அலவன்ஸ். இதுக்கு ரெண்டுக்கும் மிட் பாயிண்டில் தான் நம்ம வந்துட்டு டாட் பிடிப்போம். அதுக்கான பாயிண்ட் தான் இது. இதனுடைய உயரம் வந்து 13 இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்தி வைக்கிறேன் ஷோல்டருடைய இதுக்காக, ஸ்டிச்சிங்க்காக. இப்போ இதில் வந்து 31 செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நான் ஒரு 5 இன்ச்சு வந்து ஷோல்டர் வைக்கிறேன். 5.5 இன்ச்சு அப்படிங்கிறது ஆம்ஹோலினுடைய ரவுண்டு. இப்போ 31 அப்படிங்கும்போது 4 இன்ச்சு நம்ம செஸ்ட் ரவுண்டு சேர்த்துவோம். அப்போ 35 வரும். 35 வந்து நம்ம 4ஆக பிரிக்கும்போது 8.75 வரும். 8.75க்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவு வந்து கரெக்டாக செக் பண்ணி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் வந்து எல்லாருக்குமே பண்ணணுமா அப்படின்னா தேவையில்லை. நிறையா பேருக்கு பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே தூக்கிட்டு வருது, ப்ளவுஸ் போடும்போது சைடு இறங்கி வருது அப்படிங்கும்போது மட்டும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். இல்லாட்டினா நார்மலாக நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டுக்கலாம். இப்போ கழுத்தினுடைய அகலம் பார்த்தீங்க அப்படின்னா நான் 2.25 இன்ச்சு வைக்கிறேன். கழுத்து வந்து 8.5 ப்ளஸ் அரை 9 இன்ச்சு. இப்போ 9 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம பாக்ஸ் போடும்போது இதே 2.25 தான் நம்ம பாக்ஸ் போடுவோம். இப்போ இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு 8.75 வந்து கரெக்டாக வரணும். 8.75 வந்து நமக்கு இங்கே தான் வருது. அப்போது ஆம்ஹோல் ரவுண்டை வந்து நம்ம செக் பண்ணும்போது 15 வரணும். அப்போ என்ன ஆகுதுன்னா இதில் ஒரு அரை இன்ச்சு வந்து நமக்கு கீழே இறங்கி வருது. ஒரு 1/4 இன்ச்சு, அரை இன்ச்சை விட கம்மி.
இந்த இடம் தான் நமக்கு 15 வந்து ஆகுது. அப்போ இதுதான் வந்து நமக்கு செஸ்ட் ரவுண்ட். இதுக்கப்புறம் நீங்கள் 1.5 இன்ச்சுக்கு மார்க் போட்டால் போதும். இது நமக்கு தேவையில்லை. இதுவே வந்து உங்களுக்கு க்ளோஸ்டு ரவுண்டு போதும் அப்படின்னா நீங்கள் இதையே ரவுண்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னா லைட்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வைட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ரவுண்ட் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு எனக்கு ஷோல்டர் வந்து ப்ராடாக வேணும், தின்னாக வேணும் அப்படிங்கும்போதெல்லாம் இந்த அளவு தான் நம்ம செக் பண்ணோம். இப்போ இதில் வந்து 2.75 அப்படிங்கும்போது 3/4 இன்ச்சு போயிடும். 2 இன்ச்சுக்கு நமக்கு ஷோல்டர்னுடைய அளவு கிடைக்கும். சப்போஸ் எனக்கு வந்து 2.25 வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிற கழுத்தினுடைய அளவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம். அதனால் இதை வந்து இன்னுமே நம்ம குறுக்க முடியாது. அதனால் ஷோல்டரை வந்து லைட்டாக அவுட்டரில் நம்ம தள்ளிக்கலாம். அப்போ இங்கேருந்து நம்ம கட் பண்ணும்போது இது வந்து 7.5 வரணும். கரெக்டாக நம்ம பாடி மெஷர்மெண்ட் வந்து 7.5 இன்ச் தான் நம்ம எடுக்கிறோம். அதே அளவு தான் இங்கே அப்ளை பண்ணுறோம். ஆனால் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இங்கே அரை இன்ச்சு தள்ளி தான் ஸ்டிச் பண்ணுவீங்க. அப்போது அது வந்து உங்களுக்கு ஆம்ஹோலுக்கான ஈஸ் அலவன்ஸாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து நம்ம is allowance கொடுக்குறோம். இங்கே நம்ம எடுக்கிற அளவு அப்படியே தான் அப்ளை பண்ணுறோம். அப்போ இங்கே எக்ஸ்ட்ராவாக நம்ம போடும்போது ஸ்டிச் போடும்போது ஆம்ஹோலுக்கான is allowance அதில் நமக்கு கிடைச்சிரும். அதனால் நீங்கள் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே இது வந்து நம்ம ஸ்ட்ரைட் தான் பண்ணுறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம இதை கிராஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நெக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை கரெக்டாக இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த டாட்டுக்கான ஸ்பேஸ் இது. அதே மாதிரி இங்கேயும் நம்ம மடித்து தைக்கிறதுக்கான அளவு. இப்போ இதுதான் நமக்கு பேக் தட்டு. இப்போ நீங்கள் ஸ்டிச் போடும்போது இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வரணும், இது மட்டும்தான் கிராஸாக வரணும். இங்கே நீங்கள் டாட் பிடிக்கும்போது அது ஈவனாக தான் வரணும், மேலே கீழே இறங்கி வரக்கூடாது. இப்போ அடுத்தது இதனுடைய ஃப்ரண்ட் போர்ஷன் கிராஸ் கட்டிங் அப்படிங்கும்போது நம்ம இதை அப்படியே கிராஸாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கிராஸ், ஏன்னா சின்ன அளவு அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே கிராஸ் கிடைக்கும். அளவு கொஞ்சம் பெருசாக இருக்குது, உடம்பு பெரிய உடம்பு அப்படின்னா நமக்கு கிராஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிராஸ் கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இப்போ இதனுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் போர்ஷனுடைய அளவு இதுதான், ஷோல்டர்னுடைய அளவு இது. இப்போ கழுத்துக்கிட்ட ஒரு மார்க், ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரண்ட் நெக் எங்கே மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து 6.5 + 1/2 7 இன்ச்சுக்கு இந்த லைனில் மார்க் பண்ண போகிறோம். இதுதான் வந்து நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன், ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ இதில் வந்து நம்ம செஸ்ட் ரவுண்ட் எப்படி வைக்கணும் அப்படின்னா 31 அப்படிங்கிறத நம்ம மிடில் செஸ்ட் வந்து 32 அப்படின்னு வச்சுக்கலாம். 32 அப்படின்னா 8 இன்ச்சு வந்து நாலாக பிரிக்கும் போது 8 இன்ச்சு வருது. அதில் வந்து இங்கே இதுதான் நமக்கு மிடில் செஸ்ட்டு, இதுதான் கரெக்டு. ஏன்னா இங்கே வந்து 4 இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு விட்டுட்டு மெஷர் பண்ணிங்கன்னா இங்கே வந்து 8 இன்ச்சு. இதுதான் நமக்கு மிடில். அப்போ நமக்கு இங்கே டாட் இங்கே தான் வரும், இதுக்கு நேராக இங்கே தான் டாட் வரும். இப்போ இதில் 4 இன்ச்சு நம்ம கீழே இறக்கிக்கலாம். இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு நான் மேலே வச்சுக்கிறேன். அதே மாதிரி சைடில் 3 இன்ச்சு வந்து மேலே வச்சுக்கிறேன். சைடில் 1.25 இன்ச்சு கொடுத்தா போதும். பஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகம் இல்லை, அதனால் 1.25 இன்ச்சு கொடுத்தீங்கன்னா போதும். 1 இன்ச்சு கொடுத்தீங்கன்னா கூட போதும். இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து மிடில் செஸ்ட்டை வந்து நான் 4ஆக பிரித்து இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து மறுபடியும் அதை 2ஆக பிரித்து, அந்த லென்த்தை 2ஆக பிரித்து 4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே அளவை கீழேயும் வச்சுருக்கேன். இதிலிருந்து இந்த மிடில் செஸ்ட் இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து நான் மேலே ஏற்றிருக்கேன். இப்போ நீங்கள் பட்டிக்கு முன்பக்க அளவு இங்கேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 3 + 1.5 4.5. அதே மாதிரி இங்கேயும் 3 + 1.5 4.5 இன்ச்சு பட்டிக்கு வந்து நம்ம பீஸ் எடுத்துக்கலாம். இங்கே மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு, மற்றபடி இதே அளவு தான். இப்போ நம்ம இங்கே நெக்குக்கிட்ட ஒரு கட் போட்டாச்சு. ஃப்ரண்ட்டுக்கு மார்க் இருக்குது. இந்த டாட்னுடைய மார்க் இங்கே போட்டுக்கோங்க. இங்கே இருக்க அளவை நம்ம கீழே நோட் பண்ணிக்கலாம். இதுக்கு நேராக இங்கே நோட் பண்ணிக்கலாம். இங்கேயும் நம்ம நாச்சுக்கு மார்க் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக் தட்டை எடுத்துட்டு ரவுண்ட் நெக்கு தான், நெக்குக்கான ஸ்பேஸ் இது. அதே மாதிரி டாட்டுக்கான ஃப்ரண்ட் போர்ஷன் அதே மாதிரி ஆம் ஹோல்கிட்டையும் உள்கை வெட்டுறதுக்காக இந்த பாக்ஸ் வந்து நான் போடுறேன். லைட்டாக நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு கழுத்தினுடைய லூஸை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி இங்கேயும் சும்மா லைட்டாக ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து வைடு வேணும் அப்படின்னா பேக் எப்படி கட் பண்ணீங்களோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் இதுவுமே இங்கே வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணிடுவோம். இங்கேயும் கட் பண்ணிடுவோம். இங்கே ஆம்ஹோல் டீப் கட் பண்ணிடுவோம். இப்போ செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா 35 வரும். ஒரு 1/4 இன்ச்சை குறைச்சி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா கிராஸ் கட்டிங் அப்படிங்கும்போதே கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகும். அதனால் இந்த சென்டரில் மட்டும் டீப் வெட்டினீங்கன்னா போதும். மெஷர்மெண்ட் செக் பண்ணதில் நாச் போட்டுக்கலாம். கீழே இந்த டாட் பாயிண்ட்டையும் இந்த ஃப்ரண்ட் ஓப்பனையும் நம்ம கனெக்ட் பண்ணி இவங்களுக்கு கப் ஷேப் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கப் ஷேப்பினுடைய டாட்டினுடைய டிஸ்டன்ஸ் எவ்வளோ, அதே மாதிரி இந்த கேப் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே நம்ம இதுக்கு கொடுக்கறது வந்து ஃபஸ்ட்டு டாட்டினுடைய டிஸ்டன்ஸு, இது வந்து டாட்டினுடைய டிஸ்டன்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கும்போது இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு 2.75 இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே போயிடும் 1/4 இன்ச்சு, அப்புறம் 2.5 இன்ச்சு கணக்கு வரும். இங்கே வந்து இவங்களுக்கு ஒரு 1 இன்ச்சு நம்ம கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம வந்து மிடில் செஸ்ட்டும் அப்பர் செஸ்ட்டும் ரொம்ப வித்தியாசம் வந்தால் தான் கப் ஷேப் ரொம்ப பெருசாக இருக்குது, அதுக்கு தகுந்த லூஸ் கொடுக்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 31 32 தான், 1 இன்ச்சு தான் டிஃப்ரென்ஸ் வருது. அப்படி வரும்போது நம்ம கப்னுடைய ஷேப் வந்து கொஞ்சம் கம்மியாக பிடிச்சா போதும். சப்போஸ் அதிகமாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆம்ஹோல் கிட்ட, ஃப்ரண்ட்டில், நெக்கில், சைடில் எல்லா இடத்துலையுமே நமக்கு லூஸ் வரும். அப்போது எக்ஸ்ட்ரா கிளாத் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டாட் வந்து நீங்கள் கரெக்டாக பிடிக்கணும். இதை வந்து நம்ம இப்போ இதில் வந்து நம்ம 1 இன்ச்சு தான் டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கோம். அப்போ என்ன ஆகும்னா இங்கே வர ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு குறையும். அப்போ உங்களுக்கு கப் ஷேப்பில் இங்கே இப்போ இங்கே ஃபிட் ஆனாலும் இங்கே லூஸ் வரும், சைடில் லூஸ் வரும். அதெல்லாமே நம்ம தவிர்த்துக்கலாம். அதனால் இந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து அதனுடைய மார்க் போட்டிருக்கோம், மிட் பாயிண்ட்டு. அதை சுற்றி டாட் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரை இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் போட்டுக்கோங்க. மீதியெல்லாம் ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு டிஸ்டன்ஸில் நீடில் மார்க் போட்டுக்கோங்க. இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம அடுத்தது பட்டி வெட்டு போகிறோம். பட்டி வெட்டுறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பட்டியுடைய நீளம் என்ன, அது பின்பக்கத்துக்கும் முன்பக்கத்துக்கும் ஓரளவுக்கு ஈக்குவலாக வருதா அப்படிங்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 9.5 இன்ச்சு, 9.25 அப்ராக்சிமேட்டாக நம்ம 9.5 இன்ச்சு எடுத்தோம்னா இந்த கிராஸ் வரும்போது 2.75, இங்கே பார்க்கும்போது அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா 9.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் இந்த டாட்டுக்குள்ள வித்தியாசம் இது மட்டும்தான். அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது நமக்கு யோக்குனுடைய அளவு கொஞ்சம் கரெக்டாக வரும். இப்படி ரொம்ப கிராஸ் வரும்போது யோக்குனுடைய அளவு வந்து நமக்கு ஷார்ட்டேஜ் ஆகும். அதனால் இப்படி ரொம்ப கிராஸ் வரும்போது யோக்குனுடைய அளவு ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு நீங்கள் எக்ஸஸாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இப்படி ரொம்ப இப்படி ஸ்ட்ரெயிட் வரும்போது இந்த அளவும் இந்த அளவும் ஈவனாக வரும். இப்படி ரொம்ப டீப் வந்து வரும்போது என்னாகும் அப்படின்னா இந்த டீப்புக்கு எவ்வளோ, இந்த கிராஸுக்கும் இந்த டீப்புக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எக்ஸஸாக தான் கிளாத் கொடுக்கணும். இப்போ இது 9.25 அப்படிங்கும்போது இதில் 9.5 கொடுத்துருக்கோம். அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஈக்குவலாக ஆயிரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம யோக்கு வந்து கட் பண்ணலாம். 9.5 இன்ச்சு யோக்கு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து 3, இங்கே பார்த்தீங்கன்னா 2.75 வருது. ஏன்னா நம்ம இங்கே கிராஸ் பண்ணியிருக்கோம். நம்ம கட் பண்ணும்போது இங்கே மார்க் பண்ணதுக்கு மிடில் கட் பண்ணியிருக்கோம். அப்போ 2.5 இன்ச்சு அப்படிங்கும்போது 1.5 இன்ச்சு சேர்த்தனா 4 இன்ச்சு வருது. ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு வருது. 1.5 இன்ச்சு சேர்த்தனா 4.5 இன்ச்சு வருது.
இப்போ இந்த ஸ்லாண்டிங் வந்து எவ்வளோ வருதோ அதே ஸ்லாண்டிங் தான். 2.75, 2.75. அப்போ இங்கே இருக்க இதே உயரம் தான் இங்கேயும் நமக்கு வரணும். இது இந்த அளவும் இந்த அளவும் வைக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. 2.75னா இங்கே வந்து 3.75, ஒரு இன்ச்சு சேர்த்திக்கோங்க. ஏன்னா இந்த அளவு கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு இது வந்து மேட்சாக செட் ஆகும். இப்போ இதில் வந்து நம்ம அடிக்கையினுடைய அளவு இதில் 3 இன்ச்சு வருது, இதில் 3.25 வருது. இந்த அளவு வந்து நம்ம வச்சுக்கலாம். 15 அப்படிங்கும்போது சும்மா லைட்டாக மட்டும் மேலே தள்ளி போட்டுக்கோங்க. கையினுடைய நீளம் வந்து 7 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு இதில் நான் சேர்த்திக்கிறேன். இங்கே வந்து நான் 3.25 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். 15 அப்படிங்கிறது நமக்கு ஆம்ஹோலினுடைய ரவுண்டு. கை எவ்வளோ பாடியில் எவ்வளோ வெட்டியிருக்கோமோ அதே அளவு தான் இங்கேயும் நம்ம வைக்கணும். ஸ்லீவ் ரவுண்டு வந்து 9.5, சாரி ஸ்லீவ் ரவுண்டு வந்து 10 இன்ச்சு. இப்போ 5 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த நாச்சஸ் எல்லாம் மறக்காமல் போட்டுக்கோங்க. இதுவும் மேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி லைட்டாக அதனுடைய டிஸ்டன்ஸை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அரை இன்ச் அளவுக்கு கொண்டு போயிட்டு மறுபடியும் அப்படியே அதனுடைய அளவை வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க.
ஆன்லைன் டெய்லரிங் ஒர்க் ஷாப்புக்காக நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னும் ஒரு 1-2 நாளில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து என்னுடைய ப்ளவுஸு. ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த டிசைனும் இந்த லைன்ஸும் ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு சைடே உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா ஒன் சைடே நம்ம இதை ஃபோல்டு பண்ணி ஸ்லீவ் எடுத்துக்கலாம். இந்த பார்டர் வேணும் அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த பார்டர் போயிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம வீவிங்னுடைய ஸ்ட்ரெயிட் பார்க்குறதுக்கு பதிலாக நம்ம அந்த ஸ்கொயர்னுடைய டிஸ்டன்ஸ் தான், அந்த ஸ்ட்ரைட் தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா அதில் நம்ம வீவிங் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டில் போட்டோம் அப்படின்னா அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கிற டிசைன் வந்து கிராஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணினதே வந்து அது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து டிசைன் வந்து எப்படி விசிபிளாக இருக்குதோ அது மாதிரி தான் நம்ம போட முடியும். ஏன்னா அந்த டிசைனை மாற்றி நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ் வந்து நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீவிங் பார்ப்போம், அது வந்து ஸ்ட்ரெயிட் எது கிராஸ் எது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதனுடைய என்ன டிசைன் போட்டிருக்கோ அதை பார்ப்போம். அந்த டிசைன் வந்து என்ன பொசிஷனில் இருக்கோ அந்த மாதிரி வச்சு தான் நம்ம வந்து அதை போடணும். அப்போ நம்ம வீவிங்க்கும் டிசைனுக்கும் கிராஸில் வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வர்றதை வேற எதுவும் பண்ண முடியாது, நம்ம கிராஸில் தான் போட்டாகணும். இந்த ஃப்ரண்ட் நெக்கில் இருக்க அந்த கிராஸ் மட்டும் ரொம்ப நீட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நெக்கு வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதை மட்டும் நல்லா எப்பவுமே பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து 31 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் எடுத்தால் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் நிறைய நுணுக்கங்கள் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் இதை கட்டிங் போட்டிருக்கோம். அதிகமாக என்னுடைய videos பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே அந்த கால்குலேஷன் தெரியும். சப்போஸ் டைரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணி அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Thank you viewers.